ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு வகை மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். என்ன மீன்னா முள்வாழை வச்சு. முள்வாழை எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. எங்கள் ஊரில் முள்வாழை ஃபேமஸ்ஸு, திருநெல்வேலி சைட்லாம். முள்வாழை வந்து டேஸ்ட் அப்படி இருக்கும், உள்ள மாவு மாதிரி இருக்கும். அதுவும் அந்த பெரிய மீன்லலாம் இது 1 கிலோ ஒரு மீனே 1.5 கிலோ இருக்கும். அப்படிப்பட்ட மீன் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அப்படியே பிக்க பிக்க அழகாக வரும். அந்த முள்ளெல்லாம் அப்படியே ஓரமாக வந்துடும். மீனை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். எனக்கு இந்த மீனை தான் குழம்பு வைக்க போகிறேன். இது கொஞ்சோண்டு குழம்புக்கு எடுத்து வச்சுருக்கேன் எனக்கு. அப்புறமேட்டு சும்மா பொரிக்கிறதுக்கு ஒரு 3 மீன் எனக்கு மட்டும் தானே, அதை நடுவில் இப்படி கீறி வச்சுருக்கேன். அது பெரிய துண்டாக இருக்கிறதுனால இப்படி கீறி வச்சுருக்கேன் நல்லா மசாலா பிடிக்கிறதுக்காக அதையும் போட்டுறேன். குழம்புக்கு என்னென்னு உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த அரை மூடி தேங்காயில் இவ்வளோண்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் மீதி எவ்வளோன்னு பார்த்துக்கங்க நீங்களே. இது இவ்வளோண்டு தான் போட போகிறேன் தேங்காய். ஒரு 2 பத்தை பெருசுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு 4 சாம்பார் வெங்காயம். சாம்பார் வெங்காயம் இது இருக்குது பாருங்கள், ஒரு 5 சாம்பார் வெங்காயம் அரைக்கிறதுக்கு. இதுவும் இதுவும் சேர்ந்து சீரகமும் சேர்ந்து 3 சீரகம் லாஸ்ட்டில் போடணும். அரைக்கும் போது போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். மீன் குழம்புக்கு செம சூப்பராக இருக்கும் சின்ன வெங்காயம். அப்புறம் தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் நல்லா அது ஒரு 15 நல்லா இப்படி பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் நல்லா ஒரு 4 பச்சை மிளகாய், 3 பச்சை மிளகா முழுசாக போடுவேன். அப்புறம் 2 பச்சை மிளகா இப்படி நல்லா கீறி போடுவேன். அந்த முழுசாக போகிறதுக்குள்ள அந்த சாரி இறங்கி பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த மீன் குழம்புல அந்த மிளகாவை. அப்புறம் மாங்காய் சின்னோண்டு துண்டு கிளிமூக்கு மாங்காய் தான் வச்சுருக்கேன். தோலும் போடலை, அந்த தோலும் தெரியக்கூடாது, அந்த டேஸ்ட்டும் இறங்கணும் உங்களுக்கு. மாங்காவோடைய டேஸ்ட்டும் இருக்கும், அந்த மாங்காவும் தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு அதுக்கு நல்லா ஒரு பெரிய பூண்டு ஃபுல்லாக உரிச்சு வச்சுருக்கேன், இவ்வளோ பூண்டு அதையும் போடுவோம். கருவேப்பிலையும் நல்லா நமக்கு தேவையான அளவு கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன். இது அளவு தான், இது அவ்வளோதான் செய்யறதுக்கு. அப்புறம் அதுக்கு தேவையான புளி சொல்கிறேன் பாருங்கள். ஒவ்வொரு மீனுக்கும் ஒவ்வொரு வகை ஒவ்வொரு சைஸ் புளி போடணும். நான் இந்த முள்வாழைக்கு இந்த நல்லா இவ்வளோ புளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சங்காய் சைஸ் புளி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஊற வைக்க போகிறேன். தக்காளி எதுவுமே கிடையாது, சும்மா ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதை நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்குள்ளேயே தான் மசாலா போட போகிறேன். அதையும் உங்களுக்கு நான் காட்டிடுறேன். அதுக்குள்ளே நம்ம இதை அரைச்சிருவோம். இந்த தேங்காவையும் அரைச்சிருவோம். அரைச்சிட்டு இந்த மிளகாத்தூளும் நம்ம எப்படி எப்படி என்னென்ன போடுறோன்னு அதையும் காட்டிடுறேன் உங்களுக்கு. நமக்கு சும்மா கொஞ்ச நேரம் ஒரு நாள் போட்டோம், நான் இப்படியே தான் போடுவேன் எல்லாமே. உங்களுக்கு அதையும் இப்போவே நான் காட்டிடுறேன் என்னென்ன மசாலா போடுறேன்னு. பொரிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் முள்வாழை குழம்பு, அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஐயோ, அதெல்லாம் வச்சு இன்றைக்கி அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் 3 நாள் வச்சு சாப்பிடலாம் அந்த குழம்புங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதை பார்த்துருவோமா? அடுத்தது பொரிக்கிறதா அது பார்த்துருவோம். மஞ்சத்தூள் கொஞ்சம், உப்பு தேவைக்கேற்ப. ஏன்னா எனக்கு 3க்கு தான், வேறு யாரும் எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்குலாம் இந்த கொடுவா மீன் தான் நான் இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறேன் சூப்பராக. மிளகாத்தூள் எனக்கு காரத்துக்கு தக்க நல்லா. அப்புறம் மெயின் மிளகு சீரகத்தூள் இந்த நல்லா கருவேப்பிலை போட்டு அரைச்சி வச்சுருக்கேன்னு சொல்கிறல, அதில் நல்லா இந்த 3க்கே நல்லா இவ்வளோ போடுவோம். ஒரு அரை ஸ்பூன் போடுவோம், பெரிய ஸ்பூனுக்கு அவ்வளோதான்.
இந்த மீனும் வச்சுருக்கேன். இது வந்து நல்லா குழம்பு, அவங்களுக்கு காரம் புளிப்பு எதுவுமே இல்லாமல் சும்மா அப்படியே எண்ணெய் இல்லாமல் வைக்க போகிறேன். ஏன்னா அது சூப்பராக இருக்கும் அந்த கொடுவா, நல்ல பெரிய கொடுவா. அதில் பாதி கொஞ்சம் பொரிக்கவும் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு எனக்கு சும்மா பொரிக்க வேறு விதமாக எண்ணெயே இல்லாமல் பொரிக்க போகிறேன். இது வேறு வித மீன், சும்மா எண்ணெய் இல்லாமல் எப்படி பொரிக்கிறதுன்னு பொரிக்க போகிறேன். இன்னும் மீனை மசாலா அப்படியே பிரட்டிடுவேன். நான் எல்லோரும் இந்த மசாலா குழச்சி அதெல்லாம் பிசைறாங்க, அப்படிலாம் கிடையாது. இப்போயே தான் பிசைஞ்சிருவேன். அது எனக்கு அதுவே சூப்பராக ஆகிடும். நல்லா உங்களுக்கு ஒன்று ஒன்றும் நல்லா ஊறி போய் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நம்ம கலைக்கெலாம் சேர்த்துல உதிரவும் உதிராது மசாலாங்க, செம சூப்பராக இருக்கும். நமக்கு வேணும்னா மட்டும் மிளகாத்தூள் மட்டும் கொஞ்சம் போட வேண்டியிருக்கும் பார்த்துக்கிட்டு. ஆனால் மிளகாத்தூள் கூட தேவையில்லை, அவ்வளோதான், இதுவே போதும். இனிமேல் இதை இப்படியே வச்சுருவோம். நம்ம தண்ணி கிண்ணி எதுவும் ஊற்றோன்னா எண்ணெய் ஊற்றோன்னா எதுவுமே இல்லை, இப்படி தான் சும்மா தான் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஒன்று கூட மசாலா விடாது, நல்லா உள்ள சாரம் இறங்கியிருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. இதுவே எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும் என் சமையலுக்கு உங்களுக்கு சொல்லியிருக்கேன்ல. இப்போ அடுத்து நம்ம மீன் பொரிக்கிறதுக்கு இது குழம்பு வைக்க பார்த்தோம், கூட்டுறது எப்படி அந்த புளி அதுக்குள்ளே ஊறி இருக்கும். அவ்வளோதான். இதை அப்படியே மூடி வச்சிட வேண்டியதான், ஒரு தட்டு வச்சு. அதுக்குள்ளே தேங்காவே அரைச்சி, தேங்காய்க்கு கொஞ்சம் தண்ணி வேணாலும் ஊற்றிக்கலாம். சீரகமும் போட்டுருவோம். அந்த இருக்குது பாருங்கள், சீரகம் எடுத்து வச்சுக்கோங்க. அதை லாஸ்ட்டில் இறக்கும் போது போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிடணும். சீரகம் நல்லா மணமாக இருக்கும். அரைச்சாச்சு, காட்டிடுறேன் பாருங்க உங்களுக்கு. அவ்வளோதான், தேங்காய் நைஸாக அரைச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இன்னும் புளியை எடுத்து நல்லா ஊறிடுச்சு. இப்படி நல்லா பிசைஞ்சு கரைச்சிடணும். கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். புளி நல்லா சூப்பராகிடுச்சு. தண்ணி கொஞ்சம் நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கணும். அது கரைச்சி ஊற்றிடுவோம். உப்பு போடணும். அதில் நம்ம உப்பு போடவே இல்லை பார்த்தீங்களா. நமக்கு மீன் குழம்புக்கு தேவையான உப்பையும் காட்டிடுறேன். நல்லா உப்பு நல்லா இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இவ்வளோ உப்பு போடுறேன் பாருங்கள் மீன் குழம்புக்கு. அது இழுத்துரும். இன்னும் கூட பத்தலைன்னா போடலாம் நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு. மண்ணே இல்லை புளியில், நல்லா இருக்குது. புளியும் சக்கை மாதிரி வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான். இதை எடுத்துகிட்டு இனிமேல் நமக்கு தேவையான மசாலா போட்டுருவோம். நல்லா இது காரமாக தான் வைக்க போகிறேன். எனக்கு நல்லா 2 ஸ்பூன் ஃபுல்லாக போடுறேன் காரம். தனியாத்தூள் 3 ஸ்பூன். எல்லாம் கருவேப்பிலை போட்டு தான் அரைச்சிப்பேன். நல்லா கலர் அதான் டார்க்காக இருக்கும். 3 ஸ்பூன் மஞ்சத்தூள் கொஞ்சம். எல்லாம் போட்டு இப்போயே டேஸ்ட் பார்த்துடணும். உப்பு புளிப்பு காரம் எல்லாம் பார்த்துடணும். பத்தலைன்னா போட்டுக்கணும்.
பார்த்துடலாம். உப்பு காரம் புளிப்பு எல்லாம் சூப்பராக இருக்குது. டக்கராக இருக்குது குழம்பு. இன்னும் கூட காரம் போடலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் 2 ஸ்பூனே போட்டுக்கிறேன் எனக்கு காரம் சாரமாக. அவ்வளோதான். உப்பெல்லாம் சூப்பராக இருக்குது. குழம்புக்கு சட்டி வச்சாச்சு. மீன் குழம்பு சட்டியில் வச்சா தான் ரொம்ப சூப்பர். அதேமாதிரி இது நல்லெண்ணெய் தான் ரொம்ப சூப்பர். அதனால் நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். உங்களுக்கு எப்படி நல்லா தேவையான அளவு ஊற்றிங்களேன். எப்படியும் உங்களுக்கு நான் ஒரு குழிக்கரண்டி ஃபுல்லாக ஊற்றிருக்கேன்னு வச்சுக்கலாம். இந்த பாருங்க, ஒரு குழிக்கரண்டி, இந்த பாரு, இவ்வளோ தான் ஒரு குழிக்கரண்டி மீன். இது அவ்வளோ அப்படியே மிதக்கும் லாஸ்ட்டில். அதுதான் கடுகு கடுகு பொரியணும். வெந்தயம் மெயின், வெந்தயம் ரொம்ப நல்லது. வெந்தயம் போடணும் நல்லது. இந்த அளவு வெந்தயம் போட்டிருக்கேன். ரெண்டும் பொரியட்டும். எல்லாம் பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்சோடனே வெங்காயம் பூண்டு எல்லாத்தையும் போட்டுடலாம். அப்படியே ஒன்றா வதக்கிடலாம். நல்லா வதங்கணும். எண்ணெய் நல்லா எவ்வளோ தெரிஞ்சு பாருங்க, தலை தலை தலை. இந்த மாதிரி அப்படியே கொஞ்சம் மூடிட்டு குறைச்சி வச்சுக்கணும் கொஞ்ச நேரத்துக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கும் என் மீன் குழம்பு. நீங்கள் கொஞ்சம் நடுவில் மட்டும் இப்படி கிண்டி பார்த்துக்கங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். ஏன்னா யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக இதை பார்த்து செஞ்சு பார்க்கணும். அதனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் என் சமையல்லாம். நீங்கள் செஞ்சீங்கன்னா வீட்டில் எல்லாருமே உங்களுக்கு சூப்பராக ஐயோ இவ்வளோ சூப்பராக வச்சுருக்கேன் எப்படின்னு கேட்பாங்க. அப்படி டேஸ்ட் இருக்கும் இதெல்லாம். விடவே விடாதீங்க, செஞ்சு பாருங்கள். இன்னும் நம்ம சிம்லேயே வச்சு நம்ம கொஞ்சம் மீடியம் சிம்மில் வச்சு அப்படியே கொஞ்சம் வறுத்தோம். நல்லா கலர் மாறி ப்ரௌனிஷாக வரணும் நல்லா உங்களுக்கு. வந்தோடனே நம்ம மீன் குழம்பு அதை எடுத்து வச்சுக்கொள்ள எல்லாம் கரைச்சி அதை இதில் ஊற்றணும். இப்போயே பார்க்கலாம். இந்த பாருங்க கலர் எவ்வளோ அழகாக மாறிடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் மாறணும் நல்லா. அப்போ தான் அந்த குழம்பு டேஸ்ட்டு உங்களுக்கு. 2 நிமிஷம் நம்ம ஊற்றிடலாம். நல்லா அழகாக ப்ரௌனிஷாக ஃபுல்லாக வந்தோடனே எவ்வளோ தூரம் வதக்குறோமோ அவ்வளோ டேஸ்ட்டு எல்லாமே. சட்டி பார்த்திங்கன்னா சும்மா டாப்பாக இருக்கும் குழம்புங்க. நல்லா கருகிடுச்சு. கலர் கருகக்கூடாது, மெரூன் ஆகும், வேற ஒன்றும் இல்லை. இனிமேல் நம்ம இந்த கரைச்சி வச்ச மசாலாவை அப்படியே இதில் ஊற்றிடுவோம். கொதிக்கட்டும் அது பாட்டுக்கு. இந்த மீன் குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து கொஞ்சம் நல்லா வத்தணும்னு தான் நம்ம அடுத்தது தேங்காய் ஊற்றணும். மீன் வந்து ரொம்ப நேரம் போட்டு அதிலே போடக்கூடாது. போட்டால் ரப்பர் மாதிரி இருக்கும். நம்ம இறக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி போட்டு 5 நிமிஷம் முன்னாடி போட்டு இறக்கிடணும் மீன். அவ்வளோதான். இந்த குழம்பு கொதிக்கிட்டு உப்பு காரம் எல்லாம் செம்ம சூப்பராக இருக்குது. பார்க்கவே சூப்பர், வாசனையும் அப்படி தூக்குது பாருங்கள். இப்போவே செம்ம வாசனை, வீடு ஃபுல்லாக குழம்பு. அப்படியே இருக்கட்டும், கொதிச்சுட்டே இருக்கட்டும். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு நான் தேங்காய் அரைச்ச தண்ணியை ஊற்றுவேன். தேங்காய் தண்ணியோடு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. அதோ இதை ஊற்றிடணும். மண் சட்டினா அந்த ஹீட்லேயே ரொம்ப நேரம் அப்படியே கொதிக்கும். அதுதான் மெயின். நல்லா கொதிக்குது. கொதிச்சிருச்சு கொஞ்ச நேரம். இனிமேல் கொஞ்சம் ஏன்னா நம்ம சட்டியில் கடாயிலலாம் வச்சா டக்குன்னு ஊற்றிடலாம். இது வந்து சூடு ரொம்ப இருக்கும் நம்ம மண் சட்டியில். அதனால் மெதுவாக தான் ஊற்றணும். நல்லா பொங்கிடும் தேங்காய். நான் தண்ணியாக தான் ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த மூடியில் இருக்கிறது எல்லாம் பொங்கக்கூடாது. பொங்கிடுச்சுன்னா அந்த நமக்கு டேஸ்ட் எல்லாம் போயிடும். அப்படியே கொட்டி பக்குவமாக தான் பண்ணணும். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு வாட்டி செஞ்சால் இந்த குழம்பை விடவே மாட்டீங்க. இந்த ஜார் இருக்கிறத லைட்டாக கழுவி இதில் ஊற்றிடுவோம். இன்னும் கொதிக்கட்டும். கொதிச்சு நல்லா இன்னும் கொஞ்சம் கொதிச்சோன்னே அப்புறம் தான் மீன் லாஸ்ட்டில் தான் மீன் போடணும். இது நல்லா வத்தணும் குழம்பு. கொஞ்சம் குழம்பு நல்லா கொஞ்சம் கொதிச்சு வத்திடுச்சு. இனிமேல் நம்ம மீனையும் போடணும். மீனையும் போட்டு கொஞ்சம் 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நம்ம கிண்டக்கூடாது. மீன் போட்டுட்டு மீன் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷு பாருங்கள். அதை பார்த்தோன்னே உடனே வாங்கிட்டேன். மீன் ரொம்ப நல்லா இருக்குன்னு. ஒரே மீனாக நல்லா 1.5 கிலோ இருந்துச்சு. பெரிய மீன் பாதி எடுத்தும் வச்சுருக்கேன். இது ஒரு எனக்கு மட்டும் போதுன்ட்டுக்காக. அது கொதிச்சோடனே கொஞ்சம் குறைச்சி வச்சிடணும். கொதிக்கட்டும். கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இனிமேல் குறைச்சி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். குழம்பு பார்ப்போமா எப்படி இருக்குன்னு பாருங்கள். எப்படி ஆயிடுச்சு பாருங்கள் குழம்பு. சும்மா தலை தலை தலன்னு பார்க்கவே அழகாக, சாப்பிட்டா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். அவ்வளோதான். இன்னும் 2 நிமிஷத்தை இறக்கிற வேண்டியதான். பாருங்க, மீனையும் காட்டுறேன் உங்களுக்கு. மீன் கரையவே கரையாது. அந்த முள்வாழை அப்படியே இருக்கும் பாருங்கள். அப்படியே லட்டு மாதிரி நம்ம சாப்பிட்டுடலாம் சூப்பராக. அப்படியே 2 நிமிஷம் ஆகட்டும், இறக்கிற வேண்டியதான். அவ்வளோதான். இந்த சூட்லேயே நல்லா இன்னும் நல்லா கட்டியாயிடும் உங்களுக்கு. மீன் குழம்பு பாப்பா ரெடி ஆகிடுச்சு சூப்பராக. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்க. எவ்வளோ ஃபுல்லாக வச்சோம் நம்ம. அவ்வளோதான். இனிமேல் டேஸ்ட் பார்ப்போம். சும்மா அட்டகாசமாக இருக்கும் மீன் குழம்பு மீனும். எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக Simba NewJet சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் குழம்பு டேஸ்ட் காட்டிடுறேன். அப்பா சொல்லவே முடியலங்க. அதோடைய டேஸ்ட் அப்படியே இழுக்குது. உண்மையாகவே சரி டேஸ்ட்டுங்க குழம்பு. இன்னைக்கு சூப்பர் சாப்பாடு தான் எனக்கு. அவ்வளோதாங்க. இனிமேல் இறக்கிற வேண்டிதான். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. 1/2 அன் ஹவர் தான் மீன் குழம்புக்கு. எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நம்ம ஒரு வாரம் கூட வச்சு சாப்பிடலாம். இதை சட்டியில் அப்படியே சுண்ட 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 வச்சு சாப்பிட்லாம். ஓகே, இனிமேல் அடுத்து நம்ம பொரிச்ச மீனையும் பார்க்கணும். அதுக்குள்ளே இந்த மீனை முடிச்சிருவோம். பாய். நம்மளுடைய மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எடுத்து உங்களுக்கு காட்டிடுறேன். மீன் உடையாது, எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாருமே இதேமாதிரி ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக. இந்த மீனும் பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பா.